வணக்கம், இது ராத்தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லசந்த விக்ரமசேகர கொலை, முக்கிய குற்றவாளி சிக்கினார், இதுவரை ஏழு பேர் கைது. உருவாகிறது மொந்தா புயல், இலங்கைக்கு பாதிப்பா? வெளியானது அறிவிப்பு. எவரும் சுட்டுக் கொல்லப்படலாம், சஜித் விடுத்துள்ள எச்சரிக்கை. அரச மருத்துவமனைகளில் பாரிய நெருக்கடி, ஆயிரத்துக்கு மேற்பட்ட வெற்றிடங்கள். பாதாள உலக கும்பலினால் முக்கிய பிரமுகர்கள் உட்பட பலருக்கு கொலை மிரட்டல். ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானத்தில் தாக்குதல், சவுதி அரேபிய பிரஜை கைது. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலையுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டுள்ளார். மகரகம நாவின்ன பகுதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு ஆகியவை இணைந்து முன்னெடுத்த சோதனை நடவடிக்கையில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. இதற்கு அரச புலனாய்வு சேவையும் ஆதரவளித்துள்ளது. குறித்த துப்பாக்கிதாரி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்ட நிலையில் துப்பாக்கிதாரி போலீசாரை தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவரின் புகைப்படத்தை ஊடகங்களில் வெளியிட்டு அவரை பற்றி தகவல் வழங்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தனர். இந்நிலையிலேயே சற்று முன்னர் பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலையுடன் தொடர்புடைய மேலும் இரண்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாத்தறை மாவட்ட குற்றத்தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகளால் காலியில் வைத்து அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக கெக்கிராவ பகுதியில் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களகத்தின் அதிகாரிகளால் பெண் ஒருவர் உள்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன் பின்னர் கொலைக்கு உதவியாகவும் உடந்தையாகவும் இருந்ததாக கூறப்படும் மற்றொரு சந்தேக நபர் காலியில் வைத்து வெலிகம போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் காலி கியாரே பகுதியைச் சேர்ந்த முச்சக்கர வண்டி சாரதி என போலீசார் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கிச்சூடு நடப்பதற்கு முந்தைய நாள் அவர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களுடன் காலி மற்றும் மாத்தறை பகுதிகளுக்கு சென்றதாகவும் கூறப்படுகிறது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் சந்தேக நபருக்கு ரூபாய் இருபதினாயிரம் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அதன்படி லசந்த விக்ரமசேகரவின் கொலை தொடர்பாக இதுவரை ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மத்திய வங்காள விரிகுடாவில் தோன்றிய தாளமுக்கம் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகின்றது என யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தற்போது முல்லைத்தீவுக்கு கிழக்காக எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் காணப்படும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை இருபத்தி ஏழாம் தேதி புயலாக மாற்றம் பெறும். இது வடமேற்கு திசையில் நகர்ந்து மறுதினம் இருபத்தி எட்டாம் திகதி இரவு அல்லது இருபத்தி ஒன்பதாம் திகதி காலை இந்தியாவின் ஆந்திரா மாநிலத்தில் காக்கிநாடாவில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு மொந்தா என பெயரிடப்படும். இந்த பெயரை தாய்லாந்து நாடு வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வடகீழ் பருவக்காற்று காலத்தில் உருவாகியுள்ள முதலாவது புயலாக இது அமையும். இந்த புயலினால் இலங்கையின் எந்த ஒரு பகுதிக்கும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. எனினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி வரை மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனினும் கிழக்கு கரையோர பகுதிகளில் குறிப்பாக வடமராட்சி கிழக்கு, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை கரையோர பகுதிகளில் சற்று கனமான மழைக்கு வாய்ப்புள்ளது. இடிமின்னல் நிகழ்வுகளும் அவ்வப்போது இடம்பெறும். அதேவேளை நாளை இருபத்தி ஏழாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு கடற்பகுதி கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். இந்த புயலால் அடுத்த சில நாட்களில் எமது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு ஒரு நெருக்கடி நிலை உருவாகும். அதாவது எங்கள் பகுதி வளிமண்டலத்தில் காணப்படும் ஈரப்பதன் முழுவதையும் இந்த புயல் உள்ளீர்த்து கொள்ளும் என்பதனால் அக்டோபர் இருபத்தி எட்டாம் திகதி முதல் நவம்பர் ஆறாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு எதிர்பார்த்த அளவு மழை கிடைக்காது. ஆனாலும் பருவக்காற்று காரணமாக அவ்வப்போது சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கையில் இந்த சந்தர்ப்பத்தில் எங்கு துப்பாக்கிச்சூடு நடக்கும் என்பதை ஊகிக்க முடியாமல் உள்ளது. இந்த நிச்சயமற்ற நிலை மற்றும் பாதுகாப்பின்மை காரணமாக மக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி மாவட்டம் இறக்குவானை தேர்தல் தொகுதியில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், மக்களை வாழ வைப்பதுதான் ஓர் அரசின் கொள்கையாக அமைந்திருக்க வேண்டும். ஆனால் இன்று நாட்டின் கொலை கலாச்சாரம் தலை தூக்கியுள்ளது. இவ்வாண்டில் மாத்திரம் அதிக எண்ணிக்கையிலான துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதால் உயிரிழப்புகளும் காயங்களுக்குள்ளான சந்தர்ப்பங்களும் அதிகரித்துள்ளன. பொதுமக்கள் சந்திப்பு இடம்பெற்றுக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் பிரதேச சபை தவிசாளர் ஒருவர் அவரது அலுவலகத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. மக்களுக்கு சேவையாற்றுவதற்கான சந்தர்ப்பத்தில் இவ்வாறான அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் சாதாரண பிரஜைகளின் உயிருக்கு எவ்வாறு உத்தரவாதம் அளிக்க முடியும்? இன்று சமூகத்தில் கொலைகளும் திட்டமிட்ட குற்றச் செயல்களும் வெகுவாகவும் சர்வசாதாரணமாகவும் இடம்பெற்று வருகின்றன. இவற்றை கட்டுப்படுத்த அரசிடம் சரியான வேலை திட்டம் ஒன்று இல்லை. இந்த அரசின் பலவீனம் காரணமாக கொலைகாரர்களுக்கும் கொள்ளைக்காரர்களுக்கும் குற்றச் செயல்களை செய்வதற்கான கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. தான் கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் வெலிகம பிரதேச சபை தவிசாளர் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் எனவே தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு போலீஸ் மா அதிபரிடம் எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட போலீசார் அதற்குரிய எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. இன்று நாட்டின் எந்த சந்தர்ப்பத்தில் எங்கு துப்பாக்கிச்சூடு நடக்கும் என்பதை ஊகிக்க முடியாமல் உள்ளது. இந்த நிச்சயமற்ற நிலை மற்றும் பாதுகாப்பின்மை காரணமாக மக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தற் கடத்தல்காரர்களையும் கொலைகாரர்களையும் கைது செய்து குற்றச் செயல்களை இல்லாதொழிக்க வேண்டும். அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு சட்டத்தின் கீழ் அதிகபட்ச தண்டனை வழங்கும் நடவடிக்கைக்கு நாமும் எமது ஆதரவை தருவோம். இந்த கொலை கலாச்சாரத்தை முன்னிறுத்தி எதிர்க்கட்சியை கட்டுப்படுத்த வந்தால் அதற்கு நாம் இடமளியோம். இன்று நாட்டில் ஜனநாயகமோ அமைதியோ இல்லாதொழிக்கப்பட்டுள்ளது. நாட்டை அழிக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் போதைப்பொருள் விற்பனை செய்பவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். நீதி, நியாயம், சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாக்கும் நடவடிக்கைகளுக்கும் நாம் எமது ஒத்துழைப்பை தருவோம். மக்களுக்கு சேவையாற்றுவதற்கு மக்கள் பிரதிநிதிகளுக்கு முழுமையான பாதுகாப்பை பெற்றுக் கொடுக்குமாறும் இருநூற்றி இருபது லட்சம் மக்களின் உயிரை பாதுகாப்பதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறும் அரசிடம் கோரிக்கை விடுக்கிறோம் என கூறியுள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள மருத்துவமனைகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மருந்தாளர்களுக்கு வெற்றிடம் நிலவுவதாக அரச மருந்தாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் அரச மருத்துவமனைகளுக்கு வரும் நோயாளர்கள் மருந்துகளை பெற நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. ஐந்து வருட காலங்களில் அங்கீகரிக்கப்பட்ட மருந்தாளர்களின் எண்ணிக்கை புதுப்பிக்கப்படாததே மருந்தாளர்களின் பற்றாக்குறைக்கு காரணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தற்போது மருத்துவ கல்வியை நிறைவு செய்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் வேலையில்லாமல் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு சுகாதார அமைச்சிடம் முறையான அமைப்பு இல்லை என்பதுடன் மூன்று ஆண்டுகளாக இந்த பட்டதாரிகளும் ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை என்றும் அரச மருந்தாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேல் மாகாணத்தில் முக்கிய பிரமுகர்கள் உட்பட இருபத்தி ஐந்து பேர் திட்டமிட்ட பாதாள உலக குற்றவாளிகளால் கொலை மிரட்டலுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீஸ் மா அதிபரின் அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை ஏற்கனவே சம்பந்தப்பட்ட போலீஸ் மா அதிபர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறித்த நபர்களின் பாதுகாப்பிற்கு தேவையான நடவடிக்கைகளை திட்டமிடுவதற்காக அந்த அறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி சம்பந்தப்பட்ட போலீஸ் மா அதிபர்கள் அவர்களின் பலரின் பாதுகாப்பிற்கு தேவையான நடவடிக்கைகளை ஏற்கனவே எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. சவுதி அரேபியாவின் ரியாத்திலிருந்து இலங்கைக்கு வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் இரண்டு விமான பணிப்பெண்களை தாக்கியதாக கூறப்படும் சவுதி அரேபிய பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரியாத்திலிருந்து புறப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் யூஎல் இருநூற்றி அறுபத்தி ஆறு விமானம் இன்று காலை ஆறு முப்பத்தி இரண்டு அளவில் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த போதே இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. மலேசியாவுக்கு செல்லவிருந்த குறித்த பயணி விமானம் தரையிறங்க தயாராகி கொண்டிருந்த முக்கிய கட்டத்தில் ஆசனப்பட்டியை அணியாமல் கழிப்பறைக்கு செல்ல முயன்றுள்ளார். அதன்போது அவரை தடுத்து நிறுத்திய இரண்டு விமான பணிப்பெண்களை குறித்த பயணி தாக்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. விமான பணிப்பெண்கள் உடனடியாக விமானிக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து விமான நிலையத்தில் உள்ள காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டது. விமானம் தரையிறங்கியதன் பின்னர் இருபத்தி எட்டு வயதுடைய சந்தேக நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் இலங்கைக்கு உட்பட்ட வான்பரப்பில் நடந்ததால் சந்தேக நபர் நாளை இருபத்தி ஏழாம் திகதி முதலாம் இலக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறையும் சுற்றுலா காவல்துறையும் இணைந்து இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.